நான் காணேன். அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் அது அப்படியானவர்களை மன்னிக்க இயலாதுன்றதான் என் கருத்து. நீங்க உண்டை சரியா நான் புரிஞ்சு கொள்வோம். ஒன்றில் அந்த வந்துட்டா ரெக்கியா எடுத்த எவ்வளவு ஆகும்? இப்படி எத்தனை பேர் நாளைக்கு எங்கள்கிட்ட.
நாங்கள் இன்று Kilinochchi மாவட்டத்தினுடைய பூநகரி, பச்சிலைப்பள்ளி, கரைச்சி பிரதேச சபைகளுக்கான நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் போட்டியிடுதல் தொடர்பாகவும் அந்த தேர்தலிலே வேட்பாளர்களாக இறங்கக்கூடிய ஏற்கனவே கேண்டிடேட்டாக நாங்கள் நியமிக்கப்பட்டவர்களையும் அதற்கு முதல் அங்கத்தவராக இருந்தவர்களையும் அழைத்து எங்களுடைய கட்சியினுடைய அங்கத்தவர்களையும் அழைத்து நாங்கள் பேசியிருக்கிறோம். பெரும்பாலானவர்களுடைய கருத்துக்கள் இம்முறை இளைஞர்களுக்கு கூடிய பங்குகளை வழங்க வேண்டும், இளைஞர்களை உள்ளீர்க்க வேண்டும், புதிய முகங்களுக்கான சந்தர்ப்பங்களை வழங்க வேண்டும் என்று எங்களுடைய அங்கத்தவர்களும் அந்த கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் Kilinochchi மாவட்டத்தில் இந்த 3 பிரதேச சபைகளிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே போட்டியிட்டு மக்களுக்கான அரசியல் பணியையும் சமூக பணியையும் ஆற்ற இருக்கின்ற புதிய இளைஞர்கள், யுவதிகள், கட்சி சார்ந்தவர்களை நாங்கள் அன்புரிமையோடு கேட்கிறோம். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை, விருப்பங்களை எழுத்து மூலமாக எங்களுடைய காரியாலயத்துக்கு தர முடியும். முதலிலே அவர்கள் கட்சியினுடைய அங்கத்தவர்களாக இருக்க வேண்டும். கட்சியிலே அங்கத்தவர்களாக இணைந்து 2 ஆண்டுகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதனை விட கட்சியினுடைய அங்கத்துவத்தோடு தங்களுடைய விருப்பத்தையும் எழுத்து மூலமாக தெரிவிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாங்கள் அவர்களை ஒன்றிணைத்து அங்கத்துவத்தை கொண்டு புதிய வேட்பாளர்களை களமிறக்கி பழைய வேட்பாளர்களை இணைத்து இறக்கி இந்த ஊராட்சி மன்றங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து மக்களுக்கான அரசியல் பணியை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். கடந்த காலங்களிலும் 3 சபைகளையும் Kilinochchi மாவட்டத்தில் நாங்கள் மிகவும் நேர்மையோடும் ஜனநாயகத்தன்மையோடும் நடத்தியிருக்கிறோம். அந்த வகையில் மக்களுடைய அந்த நல்ல ஆணையும் அவர்களுடைய விருப்பங்களும் இருக்கின்ற அடிப்படையில் இதனை நாங்கள் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். குறிப்பாக நாங்கள் இம்முறை தனித்து கேட்பதா அல்லது வேறு கட்சிகளும் பங்கெடுக்குமா என்ற கோரிக்கைகளையும் எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆனால் ஏற்கனவே நாங்கள் கட்சியிலே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி ஊராட்சி மன்ற தேர்தல் என்பது சின்ன சின்ன வட்டாரங்களுக்காக நடைபெறுவதுண்டு. அங்கே பல பேருடைய எண்ணங்கள், விருப்பங்கள் இருப்பதனால் தனித்து கட்சியாக நாங்கள் கேட்டு அதிலே ஏனைய தமிழ் தேசியத்தோடு நிற்கின்ற கட்சிகளையும் அரவணைத்து நாங்கள் ஆட்சி அமைக்கலாம் என்ற விருப்பத்தை ஏற்கனவே தீர்மானமாக எங்களுடைய கட்சி எடுத்திருந்தது. அந்த வகையிலே இம்முறை நாங்கள் கூடுதலாக தனித்து கேட்பது பொருத்தமானது என்ற எண்ணங்களை எங்களுடைய உறுப்பினர்கள் பலர் பகிர்ந்து கொண்டார்கள். நான் இந்த விடயம் தொடர்பாக நாளை வவுனியாவிலே நடைபெற இருக்கின்ற கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலும் ஆராயப்படும். எங்களுடைய மாவட்டத்தினுடைய உறுப்பினர்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் நாங்கள் அங்கு எங்களுடைய கருத்தாக சமர்ப்பிக்கவும் இருக்கின்றோம்.
சற்று நேரத்துக்கு முதல் நாங்கள் அறிந்து கொண்டோம், சபாநாயகர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததாக அறிந்து கொண்டோம். அது அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்கள். அரசியல் ரீதியாக அவர்களுக்கு இருக்கின்ற கருத்துக்களையும் எண்ணங்களையும் பகிர்ந்து கொள்வதும், அவர்கள் மக்களுக்கு உண்மையை சொல்வதற்கு நேர்மையான வழியிலே நடந்து கொள்வதற்கும் அந்த செய்தியை சபாநாயகர் செய்திருக்கக்கூடும். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவருடைய அந்த நல்ல எண்ணங்களையும் நல்ல செய்திகளும் உண்மையானால் அது அவர்களுடைய நல்ல எண்ணமும் நல்ல செய்தியாகவும் இருக்கிறது. நேர்மையுள்ள ஜனநாயகத்தன்மையுள்ள ஒரு அப்பழுக்கற்ற ஆட்சியை செய்வதற்கு இந்த அரசு முனைகிறது. அதனை தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி மீண்டும் மக்களுக்கு சொல்லப்படுவது போல எங்களுக்கு தென்படுகிறது. அந்த வகையில் அவருடைய கல்வித்தகமை பற்றி நான் கேள்வி கேட்க விரும்பவில்லை. அது சரியா பிழையா அல்ல அவருடைய கல்வித்தகமை எப்படிப்பட்டது என்பது கேட்பதற்குரிய சூழல் அல்ல. அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ சபாநாயகராகவோ இருப்பதற்கு கல்வித்தகமை என்ன இருக்க வேண்டும் என்ற விதிமுறையும் இலங்கையில் இல்லை. ஆனால் பெருந்தன்மையோடு சபாநாயகர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் என்பது வருத்தமளிக்கும் செய்தியாக இருந்தாலும் அவர் அந்த முடிவை எடுத்திருப்பது கூட சில வேளைகளில் நல்ல ஒரு ஆரோக்கியமான செய்தியாக அவர்களுடைய அரசுக்கு அமைந்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
வெளிப்படையான உண்மை. அந்த விஷயத்துக்கு ஏதாவது வழி இருக்கான்னு நாங்கள் இனி தேடுறோம்.
அடி வாங்கினாக்களும் இருக்கிறீங்க. நான் பல தடவை சொன்னேன், ஒரு தடவைக்கு நான் கதைக்கே கதைக்கக்கூடாது. உங்களுக்கு இதற்காக மறுபரிசீலனை செய்யுங்க, யோசிங்க. என்ன கருத்து நான் இப்போ இன்றைக்கு கொண்டு வந்த நான் கட்டாயப்படுத்தல. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், இதுக்கு ஒரு வெளிப்படையான ஏதாவது ஒரு விளம்பரம் ஒன்று கொடுக்க வேணும். வட்டாரம் வட்டாரமாக கொடுக்க வேணும். நீங்கள் வட்டாரத்தில் தான் ஆக்களை ஒரு பிரதேசத்துக்கு 5 பேரை தெரிவு செய்யணும். 5 பேர் கொண்ட ஒரு குழுவை அல்லது 3 பேர் கொண்ட குழுவை அந்த வட்டாரங்களோட கதைச்சு நான் சொல்ல பாடி சொல்கிறேன், இல்லை இல்லை நான் பாடி சொல்கிறேன், இல்லை நான் கேட்குறேன். இப்போ தர்மானந்த சிவத்தார் எப்படி இருந்தவர் எங்களோட? அப்போ அவர்கிட்ட என்ன கொள்கை இருந்தது? கட்சிக்கு பின்னால கணேசலிங்கண்ணன் கிட்டத்தட்ட கணேசலிங்கண்ணன் வாலில் கட்டப்பட்ட நரி மாதிரி இருந்தவர். டே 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 டேன்னு தெரிஞ்சவர். அப்போ.